எனதருமை கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் நமது சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்துக் கொண்டிருப்பதற்கு நன்றி கலந்த பல கோடி கனிவான வணக்கங்கள். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜனவரி மாதம் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி வரை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது மகிழ்ச்சியான செய்தி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைந்துள்ளது என்பதை கிரக நிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியில் ராசியின் அதிபதி சனி சஞ்சரிப்பது அவ்வளவு சிறப்பான சாதகமற்ற அமைப்பாக இருந்தாலும் கூட உங்களுடைய ஜென்மராசியில் ராசிநாதன் ஆட்சிபலம் பெற்று இருக்கிறார். எனவே கண்டிப்பாக ஏழரை சனியின் மத்திய பகுதியாக இருக்கக்கூடிய ஜென்மசனி காலகட்டத்தில் சில சிரமங்கள் சங்கடங்கள் ஏற்பட்டாலும் அவற்றை தவிர்ப்பதற்கும் தாங்குவதற்குமான வல்லமையை கண்டிப்பாக சனி கொடுக்கிறார். ஆனால் அதே சமயம் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்தில் கிட்டத்தட்ட அவருடைய சஞ்சார அமைப்பை கடந்துவிட்டார். எனவே இனி பல சங்கடங்கள் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் உருவாகிறது என்பதை குரு தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் இந்த காலகட்டத்தில் பல கிரகநிலைகள் அதாவது சனி ஜென்மத்திலிருந்தாலும் சுக்கிரன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் மிகவலுவாக நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் இந்த காலகட்டம் சங்கடங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் கருதப்படுகிறது. குடும்பத்தில் கற்பனை கண்டு கொண்டிருந்த கவலைகள் மனதை பாதித்து வரக்கூடிய பிரச்சனைகள் நிகழக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டாலும் அவற்றை மிகவலுவாகவும் தெளிவான கண்ணோட்டத்தோடு அணுகுவதற்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகிழ்ச்சி நிறைந்த சம்பவங்கள் இந்த காலகட்டத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளில் தீர்ப்பு கிடைக்கவில்லை என்றாலும் ஒரு சாதகமான மகிழ்ச்சியான செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. நல்ல அருமையான வரன் கிடைத்து திருமணபாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிக அபரிவிதமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத குடும்ப ரீதியான சங்கடங்கள் அனைத்தும் விலகும். எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லபல மகிழ்ச்சியான செய்திகள் வரவிருக்கிறது என்பதை தெளிவாக உறுதி செய்கின்றன குரு சுக்கிரன் மற்றும் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள். அதே சமயம் உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய சனிபகவான் மிகவலுவாக உங்களுடைய சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் அமர்ந்திருப்பது ஒரு சாதகமற்ற அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஆனால் அதே சமயம் சிறந்த முன்னேற்றத்திற்கான யோகங்களை கண்டிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் தாராளமாகவே கொடுப்பார் ராசியின் அதிபதியான சனிபகவான். உங்களுடைய திறமைக்கும் உழைப்பிற்கும் ஏற்ற நல்ல பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களை பாராட்டும் அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அதை பெறுவதற்கான ஏற்ற ஒரு தருணமாக அமையப்போகிறது.
உத்தியோகம் ரீதியாக உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் ஊதிய உயர்வுகளும் பதவி உயர்வுகளும் உள்ளிட்ட பல சலுகைகள் கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்லபல சந்தர்ப்பங்களை நிறைந்து பெறக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியான சனிபகவான் உறுதி செய்கிறார். நிறுவன மாற்றமும் மிகப்பெரிய அளவிற்கு நன்மையை விளைவிக்கக்கூடிய ஒன்றாகத்தான் அமைகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை ரீதியாக கடினமான போட்டிகளிருந்தாலும் அவற்றை சமாளித்து லாபத்தை குறைவில்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு என்பதை சனிபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். மேலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் செவ்வாய் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பது இதற்கு முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் கூட லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. உங்களுடைய ஜென்மராசியில் சனிபகவான் சஞ்சரிக்கும்போது சிறு சிறு சங்கடங்கள் சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவைகள் சிறந்த அனுபவங்களாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. சிறு தவறுகள் கூட மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தினாலும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை. புதிய ஆர்டர்கள், புதிய ஒப்பந்தங்கள், புதிய டெண்டர்கள் மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக கிடைக்கவிருக்கிறது. ஆனால் அதே சமயம் ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்திலிருப்பதால் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் சங்கடங்கள் சிரமங்கள் ஏற்பட்டாலும் முடிவில் நல்லபல அதிர்ஷ்டபலன்களை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பில்தான் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரகனான கேது இருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே எதை எடுத்தாலும் கற்பனையான பயமும் குழப்பமான மனநிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இதுதான் மிக முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது என்பதை மோட்சகாரகரான கேது அஷ்டமத்தில் அமர்ந்திருப்பதால் உறுதி செய்கிறார். கேது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவற்றை எண்ணி வருத்தப்பட வேண்டாம். எதுவாக இருந்தாலும் சற்று சிந்தித்து நிதானத்துடன் யோசித்து பொறுமையுடன் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக இந்த வார காலகட்டம் அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. ஆனால் மிகவும் வலுவாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதீத நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் உங்களுடைய ராசியின் அதிபதியான சனிபகவானின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். சுக்கிர பகவான் லாபஸ்தானத்திலிருப்பது நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் லாபம் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் சுக்கிரனும் செவ்வாயும் மிக அனுகூலமாக சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் சற்று உயர்ந்த வருமானங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குறைந்த முதலீட்டிலேயே அதிக அளவிலான லாபங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். சினிமா துறையில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரகாலகட்டம் கருதப்படுகிறது.
கும்பராசிக்காரர்களாகிய நீங்கள் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையிலிருந்து அரசியல் துறைக்கு பொதுவாழ்விற்கு மாறக்கூடியவர்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் சாதகமாக இருப்பதால் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். போட்டிகள் பொறாமைகள் விலகும். நிம்மதியை பாதித்து வந்த விஷயங்களில் சற்று சாதகமான அனுகூலமான பல முன்னேற்ற அதிர்ஷ்டம் மாறுதல்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு உங்களுடைய மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவுகளும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மேல்மட்ட அரசியல் சார்ந்த பொறுப்புகளும் உங்களை தேடி வரும். அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். உணர்ச்சிவசப்படுவதை தவிர்த்தாலே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களும் முன்னேற்றங்களும் அபரிவிதமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. என்பது மட்டுமில்லாமல் விவசாயத்துறையின் அதிபதியான பூமிகாரகனான மங்களகாரகனான செவ்வாயும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்கள் விவசாயம் சார்ந்த பணிகளில் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகும். விளைச்சலும் மகசூலும் வருமானங்களும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பில் அபிவிருத்தி பெறக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தருணமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. பல்வேறு வகையில் பாதிப்புகளை சந்தித்து வந்த விவசாயத்துறை சார்ந்த பணிகளில் மிகச்சிறந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. பல தடுமாற்றங்கள் தடைகள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு என்பதை செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். புதிய நிலம், பழைய நிலம், வீடு, சொத்து, பொன் பொருள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான யோகங்களும் ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உள்ளது என்பதை செவ்வாய் பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் மாணவ மாணவி கண்மணிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருப்பதால் வித்தியாகாரகர் கல்விகாரகன் விரயத்தில் பயணிப்பதால் சில எதிர்பாராத ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படலாம். உங்களுடைய உடல்நலத்தில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. ஏனெனில் உஷ்ணகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாமிடமான விரயஸ்தானத்தில் புதன் பகவானோடு இணைந்திருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில அலைச்சல்களும் இருப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஆனால் பெண்களை பொறுத்தவரைக்கும் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்கும் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்தாலும் சுக்கிரன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திலிருப்பதால் பெண்களுக்கு நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்கள் எதிர்பார்த்த நல்லபல மகிழ்ச்சியான செய்திகள் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் குருவும் சுக்கிரனும் உறுதி செய்கிறார்கள். எனவே பெண்கள் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வார காலகட்டத்தில் மனோகாரகனான சந்திரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திலும் சஞ்சரிக்கவிருக்கிறார்.
சந்திரன் ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்றாம் தேதி வரை ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் மறைந்து சஞ்சரிப்பார். இந்த காலகட்டம் உங்களுக்கு சந்திராஷ்டம காலகட்டங்களாக கருதப்படுகிறது. அந்த தருணங்களில் மட்டும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை மேற்கொள்வதை தள்ளிப்போடுதல் நல்லது. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ளும்போது கவனமாக இருக்க வேண்டும். மற்ற இடங்களில் சந்திரன் சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு சாதகமான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை வாரி வழங்குவார். கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் இந்த வார காலகட்டத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலிருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்டதெய்வ ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.